கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நீங்க பார்த்த இல்ல நீங்க போக பயப்படுற ஒரு பயங்கரமான இடத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு ஒரு கொஸ்டினை கேட்டிருந்தோம். நிறைய பேர் பல இடங்களை பத்தி சொல்லியிருந்தீங்க. ஆனா அதுல ஒரு மூணு பேர் V.O.C Nagar railway station ஒரே மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே நானும் சென்னையில இருக்கிற இந்த V.O.C Nagar railway ஸ்டேஷனை பத்தி கூகுள்ல சர்ச் பண்ணி ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் அந்த இடத்துல நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தேன். எவ்வளவு தேடி பார்த்தோம் இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பெருசா அமானுஷ்யமா நடந்த மாதிரி எதுலயுமே போடல. அப்போ நந்தான்ற ஒரு பையன் அவனோட அப்பாவுக்கு நடந்ததா ஒரு சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. அதை தொடர்ந்து இன்னொரு பையனும் இந்த V.O.C Nagar railway ஸ்டேஷன்ல அவனுக்கு ஒரு நண்பனுக்கு நடந்ததா ஒரு சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. இதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனல்ல நிறைய பேய் கதைகளை பத்தி பார்த்திருக்கோம். அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல நடந்திருக்கும். ஆனா எனக்கு இந்த ரெண்டு பசங்களுமே ஷேர் பண்ண ஸ்டோரி கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு பசங்களுமே இவங்களோட கதையை சொல்லி முடிக்கும் போது இந்த ரெண்டு பசங்களுமே ஒரே பொண்ணோட ஆத்மாவை பத்தி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயமும் எனக்கு புரிஞ்சுது. இந்த V.O.C Nagar railway ஸ்டேஷன்ல இவங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படின்ற உண்மை சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுல நம்ம முதல்ல பார்க்க போறது நந்தான்ற ஒரு பையனோட அப்பாவுக்கு நடந்த, அதாவது குமார்ன்ற ஒரு நபருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த அமானுஷ்யமான சம்பவம் தான் இது. இந்த குமார்ன்ற நபரை எடுத்துக்கிட்டோம்னா இவரு இந்த வீடுலாம் கட்டுற மாதிரியான ஒரு கொத்தனார் வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதனாலேயே அவர் எப்பவுமே அவரோட வேலையெல்லாம் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாவே அவரோட வீட்டுக்கும் போயிடுவாரு. ஒரு நாள் நைட்டு இவரோட வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகவும் இவர் கூட வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லாருமே அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. இந்த குமார் மட்டும் இவரோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்பவே லேட்டா ஒரு பத்துல இருந்து பதினோரு மணி போல அந்த இடத்துல இருந்து கிளம்பியிருக்காரு. இவரோட வீடும் சென்னையில இருக்கிற கும்மிடிப்பூண்டி அப்படின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இதனாலேயே இந்த குமாரும் நம்ம பஸ் பிடிச்சி இந்த V.O.C நகர்ல இருந்து நம்மளோட வீட்டுக்கு போலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ரொம்பவே லேட் ஆனதுனால அந்த இடத்துல இருக்கிற கடைசி பஸ்ஸும் அங்க இருந்து கிளம்பியிருக்கு. அதுக்கப்புறமா இந்த குமாரும் எப்படியாவது நம்மளோட வீட்டுக்கு போனோம் அப்படின்னு முடிவு பண்ணி, சரி பஸ் தானே போயிடுச்சு நம்ம ட்ரெயின்ல போலாம் அப்படின்னு சொல்லி இந்த V.O.C Nagar railway ஸ்டேஷனுக்கும் வந்திருக்காரு. நைட்டு ஒரு பதினொன்றரை மணி போல இவரு அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்க சொல்ல இவரை சுத்தி எந்த ஒரு ஆள் நடமாட்டமே இல்லாம ரொம்பவே தனிமையா அமைதியா இந்த ரயில்வே ஸ்டேஷன் இருந்திருக்கு. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த ட்ரெயின் வந்துரும் அப்படின்னு சொல்லி இந்த குமாரும் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல தனியா உக்காந்துருக்காரு. அந்த இடத்துல இவர் அவரோட போனை யூஸ் பண்ணிட்டு இருக்க சொல்ல யாரோ ஒருத்தங்க தூரத்துல நடந்து வர மாதிரி ஒரு விதமான கொலுசு சத்தம் இந்த குமாருக்கு கேக்குது. ஆரம்பத்துல இது எதையுமே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம இவரும் தொடர்ச்சியா அந்த இடத்துல உக்காந்துட்டு இருக்காரு. அப்போ திடீர்னு இவருக்கு உக்காந்துருக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்ல ஏதோ ஒரு பொண்ணோட உருவத்துல ஒண்ணு நிக்கிற மாதிரி இவரோட கண்ணுக்கு தெரியுது. உடனே இவரோட மனசுக்குள்ளேயும் என்னடா இது, இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல யாருமே இல்லையே, அப்படி இருக்க சொல்ல இந்த பொண்ணு மட்டும் இந்த இடத்துல தனியா நிக்கிறா, அப்படி யார் கூட வந்திருப்பா அப்படின்ற ஒரு குழப்பமும் இவரோட மனசுக்குள்ள உருவாகுது. சரி, அது எதுவுமே நமக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த குமாரும் தொடர்ச்சியா அந்த இடத்துல உக்காந்துட்டு இருக்கவும் அவருக்கு ஆப்போசிட்ல நின்னுட்டு இருந்த அந்த உருவமும் பொறுமையா இவரை நோக்கி இவர் பக்கத்திலேயே நடந்து வர ஆரம்பிக்குது. அது இவர் பக்கத்துல நடந்து வர வர ஒரு விதமான கொலுசு சத்தமோ வளையல் சத்தமோ இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமா கேக்குது. அதுக்கப்புறமா அந்த உருவமோ இந்த குமார்ன்ற நபருக்கு பக்கத்திலேயே வந்து நின்னு அவர்கிட்ட பேச ஆரம்பிக்குது. நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன், என்னால இந்த ஸ்டேஷன்ல இருந்து வெளியே போகவே முடியல, எப்படி போகணும்னு கூட தெரியல, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா அப்படி இப்படின்னு இந்த பேயும் இந்த குமார் கிட்ட பேசுது. நம்ம பக்கத்துல இருக்கிறது செத்து போன ஒரு கொடூரமான பொண்ணோட ஆத்மா அப்படின்னு தெரியாம இந்த குமாரோ அந்த பேய் கிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா நேரம் ஆக ஆக இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்த ட்ரெயினும் அந்த இடத்துக்கு வந்த மாதிரியே தெரியல. அதே சமயம் இவர்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்த அந்த பொண்ணோட உருவத்துல இருந்த பேயும் சடனா இந்த பேச்செல்லாம் நிறுத்திட்டு அங்க இருக்கிற ஒரு செவுத்தோட மூலையில உக்காந்து ஒரு மாதிரியா அழுவ ஆரம்பிக்குது. உடனே இந்த குமாரோ நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா, அவங்க கிட்ட ஏதாவது தப்பா பேசிட்டோம் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பேய் கிட்ட போய் என்னாச்சுமா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு கேக்குறாரு. அவ்வளவு நேரமா ஒரு பொண்ணோட குரல்ல பேசிட்டு இருந்தது சடனா ஒரு மாதிரியா அதோட குரல்லா மாத்தி இவர்கிட்ட பேசுது. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நானும் என்னோட ஹஸ்பண்டோ இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். அப்போ என்ன மட்டும் இந்த இடத்துல தனியா விட்டுட்டு அவரு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டாரு. எனக்கு நிறைய பேர் உதவி பண்ணாங்க. அப்படி பண்ணியும் கூட என்ன யாராலையுமே காப்பாத்த முடியல. எனக்கு ரொம்பவே வலிச்சுது. என்னால இந்த ரயில்வே ஸ்டேஷனை விட்டு வெளியே கூட போக முடியல அப்படி இப்படின்னு இந்த பேயும் அவர்கிட்ட ஒரு மாதிரி ஜாட மாடையா மறைச்சு மறைச்சு பேசுது. இது எதுவுமே புரியாம இந்த குமாரும் அந்த பேய பார்த்து என்னம்மா பிரச்சனை, எதுவா இருந்தாலும் ஒழுங்கா சொல்லுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. உடனே இந்த பேயும் அவருக்கு முன்னாடி எந்திரிச்சு இந்த ரயில்வே ட்ராக்குக்கு பக்கத்துல போய் நின்னு பேச ஆரம்பிக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க ட்ரெயின் வரும்போது நான் தெரியாதனமா இந்த ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணும்போது அந்த ட்ரெயின் என் மேல ஏறிடுச்சு. அப்போ என்னோட உடம்பு ரெண்டு துண்டா தனித்தனியா போயிடுச்சு அப்படின்னு இந்த குமாரை பார்த்து அந்த பேயும் சொல்லுது. நான் சாகும்போது கூட என்னை சுத்தி நிறைய பேர் வேடிக்கை தான் பார்த்தாங்க, எனக்கு யாருமே உதவி பண்ணல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்த பேயோ ஒரு மாதிரி குமுறல் சவுண்டோட அழுவ ஆரம்பிக்குது. இது எல்லாத்தையும் கேட்டதோ குமாரோ அந்த பேய்க்கு முன்னாடி ஒரு விதமான குழப்பத்தோடயோ பயங்கரமான பயத்தோடயோ ஒரு மாதிரி சிலை மாதிரி நின்னுட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இந்த பேயோ என்னோட உடம்புல இருக்கிற ஒரு சில பாகங்கள் இந்த ரயில்வே ஸ்டேஷன்லயே அங்கங்க செதறி அப்படியே அழுகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது சடனா இந்த குமாருக்கு ஏதோ ஒரு அழுகுன ஸ்மெல்லும் அடிக்க ஆரம்பிக்குது. நமக்கு முன்னாடி இருக்கிறது கண்டிப்பா ஒரு பொண்ணு கிடையாது, அது ஒரு பேய் அப்படின்ற விஷயமும் குமாருக்கு அப்பதான் புரியுது. என்ன பண்றதுன்னே தெரியாம இவரும் ஒரு விதமான பயத்தோட பின்னோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த பேய் இன்னொரு விஷயத்த இந்த குமார் கிட்ட சொல்லியிருக்கு. நான் சொல்றது எதுலயுமே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லி இந்த பேயும் அதோட சேலைய கொஞ்சமா ஒரு மாதிரி தூக்கவோ அப்போதான் இந்த பேயோட காலை இந்த குமாரும் பார்த்திருக்காரு. எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கிற மாதிரி இல்லாம இந்த பேயோட கால் ரெண்டுமே ஆப்போசிட் சைட்ல அப்படியே திரும்பி இருக்கு. இத பார்த்ததுமே அந்த குமாருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியாம அந்த இடத்துல இருந்து அலறி அடிச்சுட்டு வெளியே ஓட ஆரம்பிச்சிருக்காரு. இவர் அந்த ஸ்டேஷன்ல இருந்து வெளியே ஓடி போகும்போது கூட இந்த பேயும் அவருக்கு பின்னாடியே ஓடி போய் எனக்கு உதவி பண்ணு, எனக்கு உதவி பண்ணுன்னு தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அதே சமயம் இவர் எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த ஸ்டேஷன்ல இருந்து வெளியே ஓடி வந்த அப்புறமா அந்த தெருவுல இருக்கிற நாய்ங்க எல்லாமே சடனா ஒரு மாதிரி கும்பலா சேர்ந்து அந்த ஸ்டேஷனை பார்த்து கொலைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கொஞ்ச தூரம் வந்ததோ இந்த குமாரும் திரும்பி பார்க்க சொல்ல இந்த பேயோட உருவம் அந்த ஸ்டேஷனுக்கு மேலேயே நின்னு ஒரு மாதிரியா இவரை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபதுல மே மாசம் நடந்திருக்கு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல ஆகஸ்ட் மாசம் இன்னொரு பையனுக்கு இந்த பேயால இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த வ உ சி நகர்ல ரூம் எடுத்து தங்கி வேலை செஞ்சிட்டு இருந்த தினேஷ்ன்ற ஒரு பையன் அவனோட சொந்த ஊரான மதுரைக்கு போகிறதுக்காக காலையில ஒரு நாலு மணி போல இந்த வ உ சி நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு தனியா வந்திருக்கான். அங்கிருந்து சென்ட்ரல் போனோம் அப்படின்றதுக்காக இந்த பையனும் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணி இருந்திருக்கான். அப்போ சடனா இந்த உருவமோ எங்க இருந்து வந்ததுன்னே தெரியாம இந்த பையனுக்கு பக்கத்திலேயே இந்த பேயோ வந்து நின்றுருக்கு. நான் இந்த இடத்துக்கு புதுசு, எனக்கு உதவி பண்ண முடியுமா அப்படின்னு இந்த பேயும் ஒரு விதமா பேசிக்கிட்டு இந்த பையனுக்கு பக்கத்திலேயே வந்து உக்காருது. ஆரம்பத்துல இந்த பையனும் இது ஒரு விதமான தப்பான பொண்ணு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த பேய்கிட்ட சரியாவே பேச்சு கொடுக்கல. அதுக்கப்புறமா இந்த பேயோ அது உக்காந்துருக்கிற இடத்துலயே சடனா ஒரு மாதிரி குமுறி குமுறி அழுவ ஆரம்பிக்குது.
இந்த பையனும் நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு சொல்லி அவன் உக்காந்து இருக்கிற இடத்துல இருந்து எந்திரிச்சு இந்த பேயை விட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போய் நிக்கிறான். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல ட்ரெயின் வந்துரும், நம்ம அதுக்கப்புறமா அதுல ஏறி போயிடலாம் அப்படின்னு இந்த தினேஷும் அந்த இடத்துல நின்னுட்டு இருக்க சொல்ல சடனா இந்த பையனை சுத்தி ஒரு மாதிரி யாரோ கொலுசால நடந்து போற சவுண்டு இவனுக்கு கேட்க ஆரம்பிக்குது. என்னடா இது, நம்மளை சுத்தி இந்த கொலுசு சவுண்டு கண்டினியூஸா கேட்டுக்கிட்டே இருக்கே, ஒருவேளை நம்ம பக்கத்துல இருந்த அந்த பொண்ணு தான் இந்த சவுண்டு போடுறா போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க உக்காந்து அழுதுட்டு இருந்த இந்த பேயோட காலை இந்த தினேஷும் திரும்பி பாக்குறான். இந்த கால் ரெண்டுமே அப்படியே ஆப்போசிட் சைட்ல திரும்பி இருக்கிறத பார்த்ததோ ஒரு மாதிரி பக்குன்னு இந்த பையனுக்கு தூக்கி வாரி போடுது. அந்த ஸ்டேஷனை சுத்தி பார்க்க சொல்ல அந்த இடத்துல யாரையுமே காணோம். உடனே இந்த பையனும் அவன் கையில வச்சிருந்த லக்கேஜ், துணி மணின்னு எல்லாத்தையுமே அந்த ஸ்டேஷன் மேல அப்படி அப்படியே போட்டுட்டு அந்த இடத்துல இருந்து பயங்கர வேகத்துல ஓடி வந்திருக்கான். அதுக்கப்புறமா பொழுது விடிஞ்சதோ இந்த பையன் கூட தங்கியிருந்த பசங்க வந்துதான் இந்த பையனோட லக்கேஜையோ அந்த ஸ்டேஷன்ல இருந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை வினோத்குமார் அப்படின்றவரு தன்னோட நண்பனான தினேஷ்க்கு நடந்ததா நமக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா ஷேர் பண்ணியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேருமே வேற வேற ஐடியில இருந்து தான் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே சொல்லும் போது இந்த மாதிரி இந்த பேயோட கால் ரெண்டுமே திரும்பி இருந்தது அப்படின்ற விஷயத்த மட்டும் ஒரு விதமான பயத்தோடையோ ஆணித்தரமாவும் சொல்லியிருந்தாங்க. உங்கள எத்தனை பேருக்கு இந்த சென்னையில இருக்கிற V.O.C நகர் ரயில்வே ஸ்டேஷனை பத்தி தெரியும்? நீங்க அந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா? உங்கள யாருக்காவது இந்த மாதிரியான ஒரு கால் திரும்பின பேயை பத்தி தெரியுமா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல மெசேஜாவோ இல்ல வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.